சென்னையிலிருந்து சோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்க இந்த மாதம் பார்த்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடக்கம் ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட சோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ரமாக இருந்தார் ஸோ அப்ப அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் ஸோ சனி வக்ரம் இருக்கு பிளஸ் என்னென்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து கடகத்துல இருந்து மிதுன ராசிக்கு வரப்போகிறார் ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள் கிரகத்துடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ஸோ அதுதான் வந்து என்னென்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க குறிப்பாக என்னென்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்க முன்னாடி பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் மார்கழி மாதத்துல நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சிருப்பாங்க ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில விடியற காலையில அந்த பூசணி பூவை வந்து வாசல்ல வச்சு கோலம் போடுவாங்க அப்போ அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும் அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து இந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறதுக்கு திருப்பாகப்படும் அப்ப என்னென்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு அப்ப என்னென்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய இப்போ பூசணிக்காய் காணும் பூசணி பூவையும் காணும் அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டு ஏன்னா நிறைய பேர் என்னக்க கோலத்தை நைட்டே போட்டு வச்சிருவாங்க சரி அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது இப்போ நாம் எனக்க நைட்டு கவிக்கால காலையில் எழுந்திரி சோம்பேறித்தனம் போட்டு நைட்டு விடிய நைட் தூங்கும் போதே கோலிட்டு போடுறோம் அது வந்து பலன் தராது ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நேரில் இருக்கும் அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராணிகளை நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ள ஓ த்ரீயாக மாறும் புரியுதுங்களா இந்த ஒரு நிகழ்வு நடக்கும் அப்போ இந்த ஓ வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையே இதில் இருக்குது அதனால தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட அப்போ திருமணம் ஆகாத திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேல பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்க வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலும் அப்போ நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வரன் கணவன் வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள ஒரு ஆன்மீகம் இருக்கு அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல அந்த காலகட்டத்தில் நாம செய்வதுதான் சிறப்பான தன்மை என இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும் ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்றது ஒரு கார்பரேட் வேர்ல்டு ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு அப்ப இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்துல சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி கிரகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்குன்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க வேண்டிய போடுவோம் விர்ச்சகராசு விஷட்சக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி என்ன செவ்வாய் பகவான் இருக்கா பார்த்தீங்கன்னா ராசிலேயே சஞ்சரிக்கிறேன் ஸோ அப்போ எப்படி இருக்க போகுதுன்னா இந்த காலகட்டத்தில் விட்சேக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு எப்போதும் ஒரு பரபரப்பான ஒரு சூழலாக தான் இருக்க போகுது ஸோ ஏன்னா ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் இருக்காரு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்காரு அப்புறம் சுக்ர பகவான் இருக்காரு மொத்த பேரும் உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க அப்போ என்னென்னக்கா வீட்டில் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் இவ்வளோ நாள் என் வீட்டுக்கு ஒருத்தன் கூட வரலையே என் சொந்தக்காரன் வரலையே இவன் வரலையே அவன் வரலையேன்னு புலம்பி ஏன் உச்சிகிராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடுத்தனா கூட போகாத அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து அலை போவதும் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா கணவன் மானைவி சார் அந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடுங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் கணவன் உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் வீட்டுக்கு வர நிறைய நண்பர்கள் வருவாங்க புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும் ஸோ இந்த மாதிரியான நிறைய அரசியல்வாதிகள் அரசியல் பார்த்தீங்கன்னா உச்சக ராசிக்காரங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதிய அரசியல் தொடர்புகள் அதிகமாக இருக்குது அரசியல்வாதிகளும் தொடர்பு அதிகமாக இருக்கு ஸோ அரசியல் ஈடுபாடு செய்யலாமா இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே இருக்கும் இந்த காலம் எல்லாமே பார்த்திங்கன்னா அரசியலே ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஓகே ஏன்னா சும்மா வேலை வெட்டி எதுவும் இல்லை ஓகே நான் அரசியல் கட்சியில் ஒரு ஆகிட்டேன் இப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அதே போல் என்னென்னக்கா தேவையற்ற எவ்வளோ நல்ல நிறைய பேர் ஆள் கூட்டினாவே அங்கே ஒரு பிரச்சனையும் உருவாகிடும் இல்லையா தேவையற்ற பிரச்சனைகளும் வரும் வேறு மூலியமான தாய்மாமன் உறவு மூலியமாக ஒரு சண்டை வந்து வரும் thank <laughs> you சரி தாய்மாமன் உறவால் ஒரு சண்டை வந்து வரும் இந்த காலகட்டத்தில் துலா ராசிக்கு சரி இந்த காலகட்டத்தில் விருஷகராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கிறோம் என்னென்னா ஏதாவது கையில் ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அதை எங்கேயா துளைப்பதற்கான வாய்ப்பு நிறைய பேர் என்னக்கா இந்த காலத்தில் இந்த பென் ட்ரைவ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல பென் ட்ரைவ் இது எல்லாத்தையும் எங்கேயா தொலைக்கிறது மாற்றுவது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அதனால என்னென்னாக்கா குறிப்பா இந்த காலத்துல அரசியல்வாதிகளுக்குலாம் நிறைய தொல்லைகள் இருக்கும் மொத்த பேரும் இங்கே வராங்கனும் போது இந்த காலத்துல நிறைய அரசியல்வாதிகள் இந்த சிபிஐ சார்ந்த விஷயத்துல ஒரு ரைடு அப்படி வந்து கண்டிப்பா ஏற்படும் ஏன்னா இந்த காலத்துல டாக்குமெண்ட் பதுக்கி வச்ச டாக்குமெண்ட் கண்டுபிடிச்சிருவாங்க நண்பர்களோட உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக அமைய போகிறது அதுவும் என்ன வச்சுக்கீங்களா இந்த காலத்து நண்பர் குறிப்பா என்னென்னாக்கா இந்த சினிமா வட்டாரத்துறை இல்ல பாத்தீங்கன்னா இந்த பின் நண்பு உறவுகள் வழியாகவே உங்களுடைய அனைத்து விஷயமும் பிரச்சனைக்குள்ள மாட்டோம் இல்லைன்னா சினிமா சரி அரசியல் துறை துறையில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் இருந்தாங்கன்னா அவங்க மனைவி மனைவியோட லூஸ் டாக்காலேயே எங்களுக்கு சில பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அதனால என்னென்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்க குடும்பம் சார்ந்த விஷயத்துல நிறைய பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கிருமன் அப்படி இருந்துச்சுன்னா அது எல்லாமே சிக்கிரும் அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய அந்த ஃபோனை அவாய்ட் பண்ணிடுங்க அவாய்ட் பண்ணீங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறுகளும் கண்டிப்பா வரும் பெருசாக வராமல் சமாளிக்க கூடியாதுல விச்சகராசிக்கு எது வந்தாலும் ஒரு சாதாரணமான விஷயம் எதாவது சமாளிச்சிருவேன்ற தான் நீங்க இருப்பீங்க இருந்தாலும் இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு இடையூறுகள் உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு இடையூறாக மாறிடும் அப்படின்னு தான் சொல்லும் ஏன்னா மனசுல திடீர்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் குலதெய்வம் பக்கமே போலாம் போகலாம்னு சொல்லி கதை விட்டுட்டே இருந்துருப்பாங்க நான் இன்னைக்கு போ போறேன் நாளைக்கு போறேன் அடுத்த வாரம் போகிறேன் இந்த நாள் இப்ப பிரச்சனை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம் குலதெய்வத்தை நோக்கி ஓடவும் பயணிக்கக்கூடிய தன்மை இருக்கு ஸோ அதனால என்னென்னாக்க நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை நோக்கி பயணிப்பாங்க பயணிச்சுட்டு அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வ வழிபாடுகளை செய்யக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கு ஸோ அந்த காவல் தெய்வம் குலதெய்வம் தான் உங்களை எல்லா விஷயத்திலிருந்து பாதுகாத்த ஆகணும் ஸோ உங்களுடைய எல்லா விஷயங்களுக்கும் பக்க பலம் அந்த காவல் தெய்வ வழிபாடு தான் இருக்குது அதனால் இந்த காலகட்டத்தில் விஷயராசிக்காரர் உங்களுக்கு காவல் இருக்கக்கூட உங்கள் குலதெய்வ வழிபாடை செஞ்சீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்கக்கூடிய ஏமாற்றம் அடைந்த விஷயங்கள் எல்லாமே லாபகரமாக மாறும் நிறைய விச்சயக ரசிக்காரங்க இந்த காலகட்டனாலக்கா வீடை வாடகை கூட்டு பணம் சம்பாதிக்க கூடாது இல்லை வாகனத்தை வாகனத்தை வாடகை கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் என்னகா வீடு கட்டி வீட்டை வாடகை விட்டு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு எண்ணங்கள் எல்லாமே இந்த காலத்தில் மேலோங்கும் இதுக்கு முன்னாடி அதுக்காக ஏதோ வீட்டுக்காக ஒரே பண்ணியிருப்பாங்க வீட்டை எப்படி கட்டுறேன் அப்படி கட்டுறேன் இடிச்சு கிடிச்சு மாற்றிருப்பாங்க திடீர்னு பார்த்துப்பா எதுக்கு இப்படி கட்டணும் ஓகே வாடகை ரெண்டு வாடகை கட்டிவிட்டா வாடகையாக வருது இல்லை அப்படின்ற ஒரு மாற்றை அமைப்பதற்கான இல்லை மாற்றக்கூடிய சூழல்களை அமைப்பதற்கான விஷயங்கள் என்பது இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் என்னென்னாக்கா திடீர் அதிர்ஷ்டம் திடீர் வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் பணத்தை கொண்டு மறைத்து வைத்த விஷயங்கள் எல்லாமே அது எல்லாமே காணாம போயிடும் ஸோ அதனால இந்த காலத்தில் யாரை நம்பியும் முதலீடு தனி நபரை நம்பி முதலீடுகள் செய்யாதீங்க குறிப்பாக என்னென்ன அந்த சிட் ஃபண்ட் எங்கேயும் போடாதீங்க அது வந்து ஆன்லைனில் பத்து ரூபா வட்டி தரேன் இருபது ரூபா வட்டி தரேன் அப்படிலாம் ப்ராஃபிட் தரேன்லாம் சொல்லுவாங்க இதை நம்பி வச்சிருக்கிற ஆசைக்காரர்கள் ஏமாறாதீர்கள் அப்படின்றது ஏன்னா இதை நம்பி ஏமாந்துட்டோன்றத உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் தெரியும் இப்போ தெரியாது ஸோ அதனால் நீங்கள் பணத்தை சிறு சேமிப்பு போல் எங்கேயாவது ஒரு பேங்க்கில் போட்டு வைங்க அப்படி இல்லைனா ஒரு எஃப்டி போட்டு வைங்க இல்லைன்னா ஒரு லாங் டைம் இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி ஏதாச்சும் போட்டு அந்த முறையுமா கம்மியான வட்டியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சேமித்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் இல்லை என்றால் யார்கிட்ட நம்பி கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி அதை வாங்கும்போது பாதி தொகை தான் கைக்கு வரும் ஸோ அதனால் வெச்ச ராசிக்காரர்கள் பணத்தை சேமிப்பதில் ரொம்ப கண்ணை விழிப்பாக இருந்து சேர்ந்த ஏன்னா உங்கள் பணம் இன்னொரு கையிலுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது சரிங்களா இந்த காலத்தில் என்னென்னாக்கா ஏதோ ஒரு விஷயம் நண்பர்கள் மூலயமா திடீர் பண வரவு இதெல்லாமே இருக்கு பண வரவுக்கு கிராஸுக்கு எந்த விஷயமும் பிரச்சனை இல்லை காலத்தில் நிறைய பேர் என்ன ஆன்மீகத்தில் நிறைய குரு வழிபாடு செய்யலன்னு சொல்லிட்டு இருக்கு பிரச்சனை பேர் மாத்திருவாங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு குரு ஒரு இரநே உடனே ஏதாவது ஒரு குரு போட்டோ இல்லை குரு மந்திரம் சொல்கிறேன் அதை சொல்கிறேன் இதை சொல்றேன்னு சொல்லி ஏதோ ஒன்று வந்து பண்ணுவாங்க அதுவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தீராத பிரச்சனை ஏற்படுது அதுவே என்னென்னாக்கா இவங்க இதயத்தில் அந்த என்ன கொழுப்பு அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு ஸோ கொழுப்பு சார்ந்த உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும் சாப்பிடும் போது கொழுப்பு கொழுப்பு சார்ந்த உணவுகள் இல்லை இனிப்பு இனிப்பை அதிகமாக சாப்பிட்றது இந்த மாதிரியான உணவு கட்டுப்பாடுகளை கொஞ்சம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும் நன்றி வணக்கம்